எவ்ரிஒன், இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம ஒரு பருப்பு உருண்டை குழம்பு வச்சுட்டு பீன்ஸ் பொரியல் பண்ணிடலாம். இப்போ பீன்ஸை கட் பண்ணி ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறமா பருப்பு உருண்டைக்கு பருப்பை நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு நம்ம இட்லி பானையில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு அப்படியே ஒரு காரக்குழம்பு மாதிரி ஒன்று வச்சு அதில் அப்படியே இந்த பருப்பு உருண்டையை போட்டு ஒரு குழம்பு ஒன்று பண்ணிடலாம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லா பீன்ஸையும் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, ஒரே சைஸாக. இன்றைக்கி நம்ம பொரியல் தான் பண்ண போகிறோம். இப்போது பீன்ஸ் கட் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு கேரட் போட்டுக்கலாம். சும்மா கலர் காம்பினேஷனுக்காக தான். பீன்ஸ் கட் பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து குக்கரில் வந்து ஒரு சவுண்ட் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 சவுண்டு வரணும்.
இப்போ நம்ம பீன்ஸ் பொரியலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் ஆயில் கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு உளுந்து, கொஞ்சம் சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. ஃபஸ்ட்டு இந்த வேக வச்ச தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சால்ட்டும் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள். இந்த தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். உப்பு வந்து ஈவனாக இருக்கும். பொரியலில் வந்து உப்பு வந்து ஈவனாக இருக்கிறதுக்காக தான் இப்போ அந்த தண்ணியில கலந்து மஞ்சத்தூளோட வாசனையும் போயிடும். இப்போ நம்ம இந்த பீன்ஸ் பொரியலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு கிரன்ச்சினஸ்க்காக தான் தேங்காய் பூவும் போட்டுக்கலாம்.